அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினோராம் திருநாள், சித்திரை நட்சத்திரம், கன்னியா ராசி, சதுர்த்தி திதி, வளர்பிறை, கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரக்காரன் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் வழிபாடு செய்வது, விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் அர்ச்சனைகள் செய்வது, மினிமம் அஞ்சு பிள்ளையாரை இன்றைய நாள் சாயந்தரத்துக்குள்ள பார்க்கணும். அதே மாதிரி மண் பிள்ளையார் தான் யூஸ் பண்ணும் ஒன்று. ரெண்டாவது அருகம்புல் கண்டிப்பா சுவாமி விநாயகர் பெருமானுக்கு போடணும். அதுக்கப்புறம் எருக்கம் மாலை வாங்கி போடணும். இதெல்லாம் பிடித்த விஷயங்கள். விநாயகருக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம பிரீத்தி செய்யும் பொழுது நம்ம ஜாதகத்துல ராகு கேத்துக்களுடைய வலிமை குறையும். ராகு கேத்துக்கள் சயா கிரகங்கள் நெகட்டிவிட்டியை கொடுக்கறது. அப்ப அதோடைய பவர் குறைக்கணும்னா விநாயகர் பெருமான் மட்டும்தான் முடியும். அதனாலதான் ராகு ராகு கேத்துக்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்குன்னு சொல்றதுல விநாயகர் பெருமானுடைய வயிற்று பகுதியில பாம்பை கட்டியிருப்பார் பார்த்தீங்கன்னா, அருணாகயிறு போல பாம்பு. அதே மாதிரி டெக்னாலஜி அப்டேட் ஆகணுங்கிறதே விநாயகர் பெருமானால் தான் முடியும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க சுவாமிக்கு கொழக்கட்டை பண்றது, அர்ச்சனை ஆராதனைகள் பண்றது, இதெல்லாத்தோட மெயின் இந்த நாள் சாயந்தரத்துக்குள்ள ஒரு அஞ்சு விநாயகரை போய் பார்த்துட்டு வந்துருங்க. குட்டி குட்டி பசங்களுக்கு தான தர்மங்கள் செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். எல்லோருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. இந்த நாள் எல்லாருக்குமே நல்லதா இருக்கும். இவங்களுக்கு சரியில்லை அவங்களுக்கு சரியில்லைன்னு கிடையாது. ஏன்னா விநாயகர் பெருமானுடைய அனுகிரகத்துல இன்றைய நாள் நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும்னு ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும், புதிய உத்தியோகம் கிடைக்கும். வேலைகள் இருக்கக்கூடிய டென்ஷன் ப்ரெஷர் கிளியர் ஆகும். நினைத்த காரியங்கள் பிடிவாதத்துடன் சேர்ந்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள். அரசியல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கிறது. நினைத்த பல காரியங்கள் நமக்கு ரொம்ப சாதகமாகவும் ரொம்ப ஈஸியாகவும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன நினைச்சாலும் சூப்பரா செட் ஆகும். அமோகமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்க போறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் விநாயகப் பெருமான் வழிபாடு, உச்சி பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு கட்டக்கூடிய பிராப்தம், வீடு வாங்கக்கூடிய பிராப்தம் இதெல்லாம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி இன்றைய நாள் விநாயகப் பெருமான் கிட்ட நீங்க வந்து வேண்டிட்டீங்கன்னா கண்டிப்பா அடுத்த ஒரு வருஷத்துல நடந்துரும். ஆனா கோச்சாரத்துல சனியுடைய பார்வை செவ்வாய் மேல் இருக்கிறதும் சந்திரன் மேல் இருக்கிறதும் இருக்கிற இடத்த மாத்துவோம், இருக்கிற வீட்டை மாத்துவோம். அதே மாதிரி புது வீடு கட்டி உள்ள கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகள். ஸோ மோரார்லெஸ் பார்த்தோம்னா ரொம்ப ஒரு பாசிட்டிவான நாளாக தான் இன்றைய நாள் இருக்கப்படுது. கோவத்தை மட்டும் குறைச்சிட்டிங்கன்னா இந்த நாள் எல்லாமே சூப்பராக நடக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு மனக்கவலைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி சுவாமியை வேண்டிக்கணும். ஏன்னா ஜாதகத்திலே எந்த தோஷங்கள் இருந்தாலும் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது கண்ட்ரோல் ஆகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் கண்டிப்பா காலியாகும். தேவையில்லாத இஷ்யூஸ் கிளியர் ஆகும். மனசுல தெளிவு பிறக்கும். எதுவாக இருந்தாலும் நம்மளால செய்ய முடியுங்கிற எண்ணம் பிறக்கும். எல்லாமே ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸா முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினா விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக செயல்படுவது, எடுத்த காரியங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் கொடுப்பது, தேவையற்ற விஷயங்களை ஒதுக்குவது, அதே மாதிரி எதெல்லாம் வந்து நம்ம கையில் இல்லையோ அந்த விஷயத்தை பத்தி ரொம்ப திங்க் பண்ணாம விடுறது, இந்த மாதிரி ரொம்ப ஒரு பாசிட்டிவான டைம் ஃப்ரேம்ல நீங்க இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. மெயினா இந்த நாள் ராஜகணபதியை வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ரௌன் யூஸ் பண்ணுங்க, சூப்பரா இருக்கு.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் வந்து எது இருக்கோ இல்லையோ நல்ல தைரியம் இருக்கும். அதே மாதிரி சுறுசுறுப்பு பயங்கரமா இருக்கும். எதுவுமே பிரச்சனை ஆகாது. டக்கு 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 டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். அதனால நீங்க எல்லா விஷயத்தையுமே டக்கு டக்குன்னு முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. அது உணவுத்துறைகள்ல பெரிய ஒரு சாதனை, ஒரு மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். தேவையே இல்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள், சிக்கல்கள் இதெல்லாத்திலிருந்து வெளியே வருவீங்க. மன நிம்மதி அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஏன்னா விநாயகப் பெருமானுக்கு நீங்க வழிபாடு செய்யும் பொழுது தேவையே இல்லாத பிரச்சனைகள்லேருந்து நான் வெளியே வரணும்னு நினைச்சுக்கோங்க, கண்டிப்பா வெளியே வருவீங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபம் தணியும். கோபத்தை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக தணியும். தேவையில்லாத இஷ்யூஸ் எல்லாம் கம்மியாகும். நிறைய பேருக்கு வரவேண்டிய பாக்கிகள், வரவேண்டிய பெரிய தொகை, ப்ரமோஷன், பதவி இதெல்லாமே இன்றைய நாள் நீங்க வேண்டிட்டீங்கன்னா கண்டிப்பா வரும். இன்றைய நாள் நிறைய விருந்தாளிகள் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்பாக இருப்பார்கள். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், நாடி வரும். உத்தியோகத்துல ஒரு பெரிய மாற்றம், நினைத்த காரியங்கள்ல கைகூடுவது, மன சந்தோஷங்கள் அதிகமாக இருப்பது, தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன செய்தீங்களோ, என்ன சொல்றீங்களோ அதுதான் நடக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு வேகம் அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்கள்ல இது ஏன் அது ஏன்னு சொல்லி உட்காந்து தோண்டி புரிஞ்சுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. எல்லா விஷயத்தையுமே ஒரு எந்த ஒரு கவலையின்றி முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் அது பெருசாக்காம ஈஸியா முடிக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு. அதுலயும் மெயினா விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்கள் எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம், மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம், சங்கல்பங்கள் நிறைவேறக்கூடிய பிராப்தம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது. ஸோ எந்த விஷயத்தையுமே இது நடக்காது, தள்ளி போகும்ல மாதிரி இல்லாம நம்ம நினைச்சோன்னா அதை ஜெயிக்குங்கிற ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துலயுமே வெற்றி பெறக்கூடிய நாள். ஹெல்த் நல்லா இருக்கும், குறைபாடுகள் நீங்கும், நடக்காத பல விஷயங்கள் இன்றைய நாள் நடக்கும். அதுவும் விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் இருக்கும்போது எந்த விஷயத்தையுமே டக்குன்னு முடியக்கூடிய பிராப்தம். அருமையான நாள். ராசியா நிறம் ஆரஞ்சு. ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி வந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.